ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் போன ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்திருப்பேன், இவனுக்கு காரணம், அதாவது இதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் போட்டு வந்து நம்ம ஒரு மேல் காமிச்சிருந்திருப்போம். அதாவது ஏர் வச்சு வச்சிருக்கிற மாதிரி இந்த மேல் தான் அது. இவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீடிங் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரைஸ் ஹேச்சரி ஆகி ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் வெளியில் எடுப்போம் இல்லைங்களா, அன்றைக்கி வந்து நான் இவனை எடுத்துட்டேன். எடுத்து நைட்டில் தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தரை பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால் நான் வீடியோவில் எடுக்கலை. அதுக்கப்புறம் இவனை என்ன பண்ணியிருந்தேன், தனிமைப்படுத்துறதுக்காண்டி அந்த ப்ளூ மெடிசன் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க இல்லையா, அப்புறம் வேறு எதனா ஃபங்கல்ஸ் எதுவும் வரக்கூடாதுன்றக்காண்டி அதை போட்டு வச்சுருந்தேன். இவன் என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வெளியில் வச்சிருந்ததுனால ஒரு ஸ்டாண்டில் அதுலேருந்து இவர் ஜம்ப் பண்ணிட்டாருங்க. ஜம்ப் பண்ணி எத்தனை மணிக்கு ஜம்ப் பண்ணான்னு தெரில. நான் ஒரு ஏழு மணிக்கு தான் எழுந்தேன். ஏழு மணிக்கு எழுந்து டப்பாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா டப்பாவில் காணோம். அதுக்கப்புறம் அவரை பார்த்தா சைடில் வந்து ஒரு ஸ்டாண்டு இப்போ வரும் பாருங்க, அந்த வீடியோவில் ஸ்டாண்டில் வந்து வச்சுருந்தேன். அந்த ஸ்டாண்டில் அந்த ஹோல்ஸில் வந்து மாட்டிக்கிட்டான். அது நான் எடுத்ததுக்கப்புறம் அவனை ஏர் ஸ்டோன் போட்டு, அதாவது ஏர் வச்சு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அவன் ஒரு அரை மணி நேரம் தான் உயிரோடு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் உயிர் போயிடுச்சு, அதாவது இறந்துச்சுன்னு வச்சிங்களேன். அதனால் அதுக்கப்புறம் நான் அவனை எடுத்து அடக்கம் பண்ணேன். அடக்கம் மீன்ஸ் எப்படி சொல்லுவாங்க, நம்ம ஒரு நமக்கு பிடிச்சதுனால அதை வந்து நம்ம குழி நோண்டி நம்ம செடியிலேயே ரோஸ் இருந்ததுனால அந்த ரோஸை வச்சு அப்படியே அவனுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக அதை குழி நோண்டி அதை ரோஸ் செடிக்கு அடியிலேயே அவனை புதைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நீங்கள் பீட்டை வச்சுருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுங்கள். கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்க மாதிரி டப்பு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்ம ஃபிஷ்ஷை சேஃப்டி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பா பார்ப்போம். Thank you.